மாலை வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, இப்போ இந்த உலக இயற்கை வளத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, இயற்கை வளம் அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இயற்கை வளம் அப்படின்னா என்ன? பூமியில இருக்கக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள்லாம் இயற்கை வளம்.
காலையில சொன்னோம்லடா, சொல்லலாம்ல?
காற்று, காற்று, நீர், மண், அப்புறம் என்னது, அந்த இயற்கை வளம், நமக்கு கிடைக்கக்கூடிய இயற்கை வளத்தை நம்ம பாதுகாக்கணும். அதான் உலக இயற்கை வள பாதுகாப்பு தினம். நமக்கு இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடியதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? பாதுகாக்க முடியல. நீர் கிடைக்குது நமக்கு இயற்கையில. இயற்கையிலேருந்து நமக்கு நீர் கிடைச்சாலும் அந்த நீர் என்ன, அதை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். சிக்கனமாக பயன்படுத்தினா மட்டும்தான் நமக்கு எதிர்கால சந்ததியினருக்கு கிடைக்கும். அதே போல காற்று, காற்று இன்னைக்கு எவ்வளவு மாசுபட்டு இருக்கு, நீர் எவ்வளவு மாசுபட்டு இருக்கு, நிலம் எவ்வளவு மாசுபட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இதெல்லாம் இந்த தினத்தை கொண்டாடுற நோக்கம் என்னன்னா, இந்த தினத்துல நம்ம ஒரு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். என்ன இருக்குன்னா விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒவ்வொருவரையும் மரக்கன்று நட சொல்லிருக்கேன். எத்தனை பேர் மரக்கன்று நட்டுருக்கீங்க? எத்தனை பேர் மரக்கன்று நட்டுருக்கேன்னு தெரியல. மரக்கன்று நடுவதால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன? மரக்கன்று நீங்க விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு மரக்கன்று நட்டுக்கிட்டே இருக்கணும். நமக்கு எங்கெல்லாம் மரக்கன்று நடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கோ அங்கெல்லாம் என்னது மரக்கன்றுகள் நட வேண்டும். அதுபோல நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல போனீங்கன்னா பைப்பு, தெரு பைப்பு இருக்கா? தெரு பைப்பு போனீங்கன்னா நிறைய பேருக்கு திறந்தே கிடக்கும். திறந்த பாட்டு தண்ணி வேஸ்டா போயிட்டு இருக்கும். நீ என்ன பண்ண, நீனும் போ போயிட்டு போயிட்டே இருப்பான். அவங்க வீட்டு பைப்பு தானே, நம்ம அவங்கள பிடிக்காம இருக்கலாம், நம்ம அவங்களோட என்ன சண்டை போட்டுக்கலாம். அவங்க பைப்பா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், பைப்பை மூடி வைக்கணும். ஏன்னா அவங்க வீட்டு தண்ணி கிடையாது. பைப்பு வேணா அவங்க வாங்கி போட்டுக்கலாம் ஒழிய அந்த தண்ணி நம்ம எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னா, நமக்கு எங்க கிடைக்குதுன்னா நம்மளுடைய இயற்கையிலிருந்து கிடைக்குது. இயற்கை வளத்தை பாதுகாக்கக்கூடிய அனைத்து பொறுப்பும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் உண்டு. ஒவ்வொரு மாசமும் நம்ம அந்த இதை ஃபாலோ பண்ணணும், தொடர்ந்து கடைபிடிக்கணும். காலத்தினுடைய அருமை கருதி ஒவ்வொரு நிகழ்வுலையும் அடுத்தடுத்ததுல வந்து நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு நிகழ்வு நிறைய இருக்கு, நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. உங்களுடைய காலத்தினுடைய அருமை கருதி இன்னைக்கு இது போல தொடர் நிகழ்வு அடுத்தடுத்த நிகழ்வு நடத்தும். தலைமை ஆசிரியர் அவர்கள் ஒரு சில
இல்லப்பா, என்ன சொன்னேன்? இயற்கை ஆர்வலரினுடைய உரையை நம்ம என்ன பண்ணணும்? இணையத்துல கேட்டு கேட்கணும்னு சொன்னோம். இந்த இயற்கையை பாதுகாக்கிறது யாரோ இல்லை, யாரு?
போட்டா நீ போட்டா
நம்ம. நம்ம ஒரு இயற்கை ஆர்வலரா மாறணும், பாதுகாக்கணும். பூமியை எப்படி பாதுகாக்கலாம், காட்டை எப்படி பாதுகாக்கலாம், அதுக்கு என்னென்ன வழிமுறைகள்னு சொன்னேன் இல்லையா? அதை ஃபாலோ பண்ணி நம்முடைய அதாவது கடவுள் கொடுத்த வரங்கிறத விட முக்கியமா நாம வாழ்றதுக்கு தேவையான அனைத்துமே இயற்கை நமக்கு கொடையா வழங்கியிருக்கு. அது கடவுள் கொடுத்தாலும் சரி, அது இயற்கையா வந்தாலும் சரி, அதை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. இது சார்ந்து நிறைய விஷயங்களை இதுல பார்க்கலாம், இணையத்துல பார்க்கலாம். நம்ம காலையில சொன்னேன் இல்லையா, அதை ஃபாலோ பண்ணி நடந்துக்கணும். ஓகேவா?
நிறைய இருக்கு. அடுத்தடுத்த நிகழ்வுல நம்ம அடுத்த நம்ம வரும்ல, அடுத்த வாரம் வரும்ல. நாளைக்கு உங்களுக்கு போட்டி உண்டு. நாளைக்கு என்ன போட்டி? கூட்டுறவு போட்டி வச்சா நாளைக்கு வச்சுருவோமா?
ஆமா சார், இன்னும் ஒரு இது
நாளைக்கு வச்சுருவோமா கூட்டுறவு போட்டி? இங்கே ஒரு நான் எத்தனை பேர் கைத்து போய் போட்டிக்கு வர்றாள்?
இல்லை, இப்போ ஓரளவு வாசிப்புலையும் சேர்ந்துருக்காங்க நிறைய பேர்.
போய் சேர்ந்துருங்க.
இதே மாதிரி கலந்துக்கங்க.
நாளை கூட்டுறவு போட்டி வச்சுருவோம். நாளை வாசிப்பு இயக்கம் போட்டி புதன்கிழமை. புதன்கிழமை என்னது? வாசிப்பு இயக்க போட்டி. எல்லாம் வரிசையாக அமைதியாக போகணும்.
ஒரு ஆள் பெல் அடிப்பா.